إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. எல்லாவற்றையும் படைத்து அந்த படைப்பினங்களை நிர்வகித்து கொண்டிருக்கின்ற ஏகலா ஏகநாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் சொந்தமானது. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். இந்த பூமியிலும் விண்ணுலகிலும் அவன் மாத்திரமே உண்மையாக வணங்கப்படக்கூடியவன் என்கின்ற ஏகத்துவ சாட்சியத்தை சாட்சி கூறியவனாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், அத்பாஉ தாபிஈன்கள் ஆகிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவிடத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் எது பெருமதியானதாக இருக்கிறதோ, அவர்கள் எதற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறார்களோ அதற்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறோமா என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே நம்பிக்கை கோட்பாட்டிற்கு, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டிற்கு இஸ்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை வழங்கியிருக்கிறார்கள். எவ்வளவுக்கென்றால், நம்பிக்கை கோட்பாடு இல்லாமல் நற்செயல்களுக்கு எந்த பெருமானமும் கிடையாது என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. உலக ரீதியிலே அந்த நற்செயல்களுக்கு எங்களிடத்திலே பெருமானம் இருந்தாலும் நம்பிக்கை கோட்பாடு அந்த நற்செயல்களோடு சேருகின்ற போதுதான் அந்த நற்செயல்களுக்கும் பெருமானம் உண்டு என்று இஸ்லாம் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று எவ்வளவு நற்செயல்கள் செய்த ஒரு மனிதரும் இணை வைப்பிலே ஈடுபடுகின்ற போது அந்த நற்செயல்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஜீரோவாக மாறிவிடுகிறது என்ற செய்தியை செய்தி செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா ல இன் அஷ்ரக்த, நீங்கள் இணை வைப்பீர்களாக இருந்தால் லயஹ்பதன்ன அமலுக், உங்களது செயல்கள் வீணாகிவிடும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அந்த வகையிலே இந்த நம்பிக்கை கோட்பாடு இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஒரு இடத்தை வகிக்கிறது என்பதை நானும் நீங்களும் விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹு தாலா சூரா காஃபிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரு கட்டளையை சொல்கிறான். எவ்வாறென்றால், ஃபதக்கிர் பில் குர்ஆனி மையஹாஃபு வஈத், யார் எச்சரிக்கையை பயப்படுகிறாரோ அவருக்கு அல் குர்ஆனின் மூலமாக உபதேசம் செய்யுங்கள், நினைவூட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உபதேசங்களிலே அதிகமாக அல் குர்ஆனிய வசனங்களை கொண்டுதான் மக்களுக்கு உபதேசித்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஏனென்றால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிய வசனங்கள் குறித்து அல் குர்ஆனிலே சொல்கின்ற போது வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர், இந்த திக்ர் என்ற வாசகத்திற்கு இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வதை போன்று அதன் மூலமாக நாட்டம் என்னவென்றால் அல் இத்திஆது வல் இஅ்திபார், அந்த வசனங்களின் மூலமாக படிப்பினை பெறுவது, நல்லுணர்ச்சி பெறுவது. அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்கிறான், நாங்கள் இந்த அல் குர்ஆனை நல்லுணர்ச்சி பெறுவதற்காக இலகுவானதாக ஆக்கியிருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், நல்லுணர்ச்சி பெறுபவர்கள் உண்டா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனிய வசனங்களை கொண்டுதான் அதிகமாக உபதேசங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சஹாபிய பெண்மணி சொல்கின்ற செய்தியை பாருங்கள். அந்த பெண்மணி சொல்கிறாள், மா ஹஃபித்து காஃப், சூரா காஃப் என்கின்ற ஒரு சூரா இருக்கிறது, அந்த சூறாவை நான் மனனம் செய்ததெல்லாம் இல்லாமின் ஃபீ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாயிலிருந்து தான், ரசூலுல்லாஹ் ஓதுகின்ற போதுதான் நான் அதனை கேட்டு அந்த சூறாவை மனனம் செய்தேன். எவ்வாறென்றால் யஹ்துபு பிஹா குல்ல ஜும்அத்தின், ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவிலும் அந்த சூரா காஃபை கொண்டு மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள்.
அந்த சூரா காஃப் உள்ளடக்கி இருக்கின்ற விடயங்களை நாங்கள் உற்று நோக்கினால் முழுக்க முழுக்க மறுமையை பற்றி பேசுகின்ற சூறாவாக இருக்கிறது. அவ்வாறு மக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் மறுமையை பற்றி சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே நேரம் அல் குர்ஆனிய வசனங்களை கொண்டு மக்களை உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்திகளை நாங்கள் இதனூடாக புரிந்து கொள்கிறோம். அந்த வகையிலே இஸ்லாத்திலே ஈமானுக்கும் அமலுக்கும் இடையிலான தொடர்பு மிக இறுக்கமானது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எல்லா இடங்களிலும் மறுமையிலே வெற்றி பெறுகின்றவர்களை பற்றி சொல்கின்ற போது அல்லதீன ஆமனு வ அமிலுஸ் சாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிகிறாரோ அவர்தான் மறுமையில் வெற்றி பெறுவார் என்ற செய்திகளை அல் குர்ஆன் எமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சஹாபாக்களும் அவர்கள் எவ்வாறு மார்க்கத்தை கற்றுக்கொண்டார்கள் என்பதை சொல்கின்ற போது ஃபதஅல்லம்னல் ஈமான கப்ல அன் நதஅல்லமல் குர்ஆன், அல் குர்ஆனை நாங்கள் கற்பதற்கு முன்னர் நாங்கள் ஈமானை கற்றுக்கொண்டோம். அல் குர்ஆனில் இருந்து சட்டங்களை நாங்கள் படிப்பதற்கு முன்னர் ஈமானை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதற்கு பின்னர் அல் குர்ஆனை படித்து அதன் மூலமாக எங்களது ஈமானை நாங்கள் அதிகரித்து கொண்டோம் என்ற செய்திகளை சஹாபாக்கள் எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். இந்த இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டிலே மிக முக்கியமாக இரண்டு இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் அடிக்கடி எங்களுக்கு ஞாபகம் ஊட்டுவதை அல் குர்ஆனையும் சுன்னாவையும் பார்க்கின்ற போது எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதுதான் இறைவன் பற்றிய நம்பிக்கையும் மறுமை நாள் என்று சொல்கின்ற அந்த இரண்டு நம்பிக்கையையும் அதிகம் மக்களிடத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த இரண்டு நம்பிக்கைகளும் ஒரு மனிதனிடத்திலே நற்செயல்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. நற்செயல்களின் பக்கம் அந்த நம்பிக்கைகள் ஒரு மனிதனை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. பாவங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான சந்தர்ப்பங்களில் மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமையையும் ஈமான் கொள்கிறாரோ ஃபல்யகுல் ஹைரன் அவு அவு லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யுக்ரிம் தைஃபஹ், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கிறாரோ அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹ்வை ஈமான் கொள்வதையும் மறுமையை ஈமான் கொள்வதையும் இணைத்து சொல்வதை எங்களால் பார்க்க முடியும். அதே போன்று அல் குர்ஆனிலும் நிறைய வசனங்களில் அல்லாஹு தாலா இவ்வாறு இணைத்து சொல்கிறான். உதாரணத்துக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு விடயத்துக்கு போகலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கின்ற சொல்கின்ற போது ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், ஏதாவது ஒரு விடயத்திலே நீங்கள் பிணங்கிக் கொண்டால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அவற்றை அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வின் தூதரின் பக்கமும் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். ஆகவே அல்லாஹ்வை ஈமான் கொள்வதும் மறுமை நாளை ஈமான் கொள்வதும் ஒரு முஸ்லிமிடத்திலே நற்செயல்களை உருவாக்கும், ஒரு முஸ்லிமை பண்படுத்தும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அந்த வகையிலே அல்லாஹு தாலா ஒருவன் இருக்கிறான் என்பது மாத்திரம் போதாது. அதற்கு மாற்றமாக அல்லாஹு தாலாவுடைய வல்லமைகளை ஒரு முஸ்லிம் அறிந்திருக்க வேண்டும், அவனது ஆற்றல்களை அறிந்திருக்க வேண்டும். அந்த ஆற்றல்கள் மூலமாக அவனிடத்திலே அல்லாஹ் பற்றிய அறிவு வருவதின் மூலமாக அவனிடத்திலே எது உருவாக வேண்டும் என்றால் அல்லாஹுக்கு அடிபணிதல் என்பது அவனிடத்திலே உருவாக வேண்டும். அதனைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. வெறுமனே தகவல்களை புரிந்து கொள்வதல்ல இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாடு என்பது. அல்லாஹ்வை அல்லாஹ் பற்றிய அந்த நம்பிக்கைகள் அவனிடத்திலே ஏகத்துவத்தை, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குகின்ற பண்பை அவனிடத்திலே உருவாக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹு தாலா தூதர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை சொல்கின்ற போது வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத், ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் நாங்கள் தூதர்களை அனுப்பினோம், ஏனென்றால் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத், அவர்கள் அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ் அல்லாது வணங்கப்படுபவற்றை விட்டும் அவர்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போன்று நிறைய வசனங்களிலே அல்லாஹு தாலா அல்லாஹ் பற்றி தெளிவுபடுத்துகிறான், அல்லாஹ்வை பற்றி விளங்கப்படுத்துகிறான் எங்களுக்கு. அந்த வசனங்களை அல்லாஹு தாலா விளங்கப்படுத்துகின்ற போதும் எது எதனை கொண்டு ஆரம்பிக்கிறான் என்று அந்த வசனங்களை நாங்கள் பார்த்தால் அல்லாஹ் மாத்திரம்தான் வணக்கத்துக்குரியவன் என்பதை கொண்டுதான் ஆரம்பிக்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் பற்றிய அறிவை நாங்கள் பெறுவதின் மூலமாக அவனுக்கு அடிபணிகின்ற, அவனை மாத்திரம் வணங்குகின்ற அந்த உபூதியத் என்று சொல்கின்ற அந்த பண்பு எங்களிடத்திலே வர வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் பற்றிய அறிவை நாங்கள் பெறுவது பெறுவதின் நோக்கமாக இருக்கிறது. அதனால் தான் ஆயத்துல் குர்சி என்று சொல்கின்ற அந்த வசனத்திலே முழுக்க முழுக்க அல்லாஹு தாலா அவன் பற்றித்தான் பேசுகிறான். ஆனால் அந்த வசனத்தை அல்லாஹு தாலா எவ்வாறு ஆரம்பிக்கிறான் என்றால், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் கிடையாது என்றுதான் அல்லாஹு தாலா ஆரம்பிக்கிறான் என்பதை பார்க்கிறோம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசுகின்ற போதும் கூட கூட இன்னனி அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ்வாக இருக்கிறேன், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் கிடையாது என்று அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவன் பற்றி அறிமுகம் செய்கின்ற போதும் இந்த ஏகத்துவத்தை முற்படுத்தி இருக்கிறான் என்பதை எங்களால் பார்க்க முடியும். அதே போன்று அறிவுகளிலே மிகச்சிறந்த அறிவு அல்லாஹ் பற்றிய அறிவுதான். அதனை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க கேட்கிறார்கள், அல் குர்ஆனிலே மிகச்சிறந்த வசனம் எது என்று. அவர்கள் ஆயத்துல் குர்சி என்று சொல்கிறார்கள். அதன் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். ஏனென்றால் ஒரு மாணவன் ஒரு விடயத்தை சரியாக விளங்கிக் கொள்கின்ற போது அதன் மூலமாக ஒரு ஆசிரியர் படுகின்ற சந்தோஷத்தை எங்களால் இந்த மார்க்கத்தை இந்த சமூகம், இந்த சஹாபா சமூகம் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறது என்ற சந்தோஷத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லியஹ்தலகல் இல்ம் யா அபுல் முன்திர், அபுல் முன்திர் அவர்களே, உங்களுக்கு அறிவு இலகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று புகழ்ந்ததை எங்கள் எங்களால் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்கின்ற மிகச்சிறிய அந்த சூறாவிற்கு இன்னஹா லதஅதிலு சுலுசல் குர்ஆன், இது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் அந்த சூரா முழுக்க முழுக்க இறைவன் பற்றிய செய்தியை சொல்கின்ற சூறாவாக இருக்கிறது. அதுபோன்றுதான் இந்த அல்லாஹ் பற்றிய அறிவு யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் அல்லாஹ்வை மிகவும் அறிந்த, அல்லாஹ்வை மிகவும் பயப்படக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வுடைய பயம் அவரிடத்திலே வர வேண்டும். அதை அது அதுதான் அல்லாஹ்வுடைய அறிவின் மூலமாக, அல்லாஹ் பற்றிய அறிவின் மூலமாக எதிர்பார்க்கப்படுவது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அத்காக்கும் வ அஅலமக்கும் பில்லாஹி அன, உங்களில் அல்லாஹ்வை மிகவும் பயப்படக்கூடியவன், அல்லாஹ் பற்றிய மிக அல்லாஹ் பற்றி மிகவும் அறிந்தவன் நானாக இருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வை மிகவும் பயப்படக்கூடியவர்கள் அல்லாஹ் பற்றிய அறிவுள்ளவர்கள் தான் என்று அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் பற்றிய அறிவு ஒரு ஒருவரிடத்திலே வருமாக இருந்தால் அந்த அறிவின் பிரகாரம் அவர் அமல் செய்யக்கூடியவராக மாற வேண்டும். இல்லாவிட்டால் அந்த அறிவு, அல்லாஹ் பற்றி அவர் அறிந்திருக்கின்ற அந்த அறிவு அவருக்கு எதிராக மறுமை நாளிலே சாட்சி சொல்லும் என்பதை அல் குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதனால் தான் இபாதத்திலே உயர்ந்த தரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ், நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று அவனை வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக், நீ அவனை பார்க்காவிட்டாலும் அல்லாஹு தாலா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த உணர்வோடு வாழக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தால் அல்லாஹ் பற்றிய அறிவு ஒருவருக்கு வந்து அந்த உணர்வு மிகைத்து அல்லாஹுடைய கட்டளைகளை அவர் எடுத்து நடந்து விலக்கல்களை தவிர்த்து நடக்கிறாராக இருந்தால் அவர்தான் அல்லாஹ் பற்றிய அறிவை பெற்றவராக இருக்கிறார் என்று இஸ்லாம் எமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அல்லாஹுடைய மகத்துவம் எமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே வமா கான அல்லாஹு லியுஅ்ஜிஸஹு மின் ஷைஇன் ஃபிஸ் ஸமாவாதி வலா ஃபில் அர்த், இந்த பூமியிலே இருக்கின்ற வானத்திலே இருக்கின்ற எதுவும் அல்லாஹ்வை இயலாமலாக்க முடியாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்படி சொல்லிவிட்டு ஏன் அல்லாஹ்வை எதுவும் இயலாமலாக்க முடியாது என்பதை அல்லாஹு தாலா அந்த வசனத்தை இவ்வாறு முடிக்கிறான். அல்லாஹுடைய அஸ்மாக்களை கொண்டு முடிக்கிறான். இன்னஹு கான அலீமன் கதீரா, அவன் அனைத்தையும் அறிந்தவனாக அனைத்துக்கும் சக்தியுடையவனாக இருக்கிறான். அனைத்தையும் அறிந்த அனைத்தும் அனைத்தை அனைத்து அனைத்தின் மீதும் சக்தியுடையவனான அல்லாஹ்வை இந்த உலகிலே இருக்கின்ற வானத்திலே இருக்கின்ற எந்த படைப்பினத்தினாலும் இயலாமலாக்க முடியாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இணை வைப்பாளர்கள் பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்ற போது வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி, அவர்கள் அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை சரியாக கொடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் இந்த வாழுகின்ற இந்த பூமியிலே அல்லாஹுக்கு சொந்தமான இந்த பூமியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இந்த பூமியின் அதே நேரம் இந்த வானங்களின் நிலை மறுமை நாளில் எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா சொல்கின்ற போது வல் அர்து ஜமீஅன் கப்தத்துஹு யௌமல் கியாமா, மறுமை நாளிலே இந்த பூமி முழுமையாக அல்லாஹ்வின் கைப்பி கைப்பிடிக்குள் இருக்கும். வஸ்ஸமாவாத்து மதுவியாத்தும் பியமீனி, வானங்கள் அல்லாஹ்வுடைய வலக்கரத்தின் மீது சுருட்டப்பட்டவையாக இருக்கும். சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹு தாலா மிக தூய்மையாவன் தூய்மையானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை வசனத்துக்கு விளக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதனை அல்லாஹு தாலா செய்கின்ற போது ஐனல் ஜப்பாரூன் ஐனல் முத்தகப்பிரூன், இந்த பூமியிலே பெருமை அடித்தவர்கள் எங்கே, அட்டூழியம் புரிந்தவர்கள் எங்கே என்று அல்லாஹு தாலா கேட்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நாங்கள் அல்லாஹ் பற்றிய மகத்துவத்தை எங்களது உள்ளத்திலே ஏற்படுத்த வேண்டும். அந்த மகத்துவம் எங்களை நற்செயல்களின் பக்கம் தூண்ட வேண்டும். நற்செயல்களில் நாங்கள் விரைவாக ஈடுபட வேண்டும். பாவங்களை விட்டும் அந்த அல்லாஹ்வின் மகத்துவ மகத்துவம் எங்களை பாவத்தை விட்டும் தடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை எமக்கு போதிப்பதை எங்களால் பார்க்க முடியும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ், அம்மா பஅத். இறை நம்பிக்கை, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட்டில் நாங்கள் அடுத்ததாக குறிப்பிட்டது மறுமை பற்றிய நம்பிக்கை ஒரு முஸ்லிமினிடத்திலே நற்செயல்களை உருவாக்கும், பாவங்களை விட்டும் தடுக்கும் என்பதை சொன்னோம். அந்த வகையிலே மக்காவிலே வாழ்ந்த காபிர்களிடத்திலே மறுமை பற்றிய நம்பிக்கை அறவே இருக்கவில்லை. அதனால் அவர்கள் அஇதா மித்னா வ குன்னா துராபன் வ இதாமன் அ இன்னா லமபஊசுன், நாங்கள் மரணித்து மண்ணோடு மண்ணானதன் பின்னால் மீண்டும் எழுப்பாட்டப்படுவோமா என்று மீண்டும் எழுப்பாட்டப்படுவதை ஒரு ஆச்சரியமான செய்தியாக அவர்கள் கேட்டார்கள். உபை இப்னு ஹலஃப் என்கின்ற ஒரு காஃபிர் ரசூலுல்லாவிடத்திலே உக்கிப்போன ஒரு எலும்பு துண்டை கொண்டு வந்து அதனை கைகளால் நொறுக்கிவிட்டு காற்றிலே பறக்க விட்டான். பறக்கவிட்டு மையுஹ்யில் இதாம வஹிய ரமீம் என்று கேட்டான். அதற்கு பதிலாக சூரத்து யாசீனிலே அல்லாஹு தாலா வதரப லனா மஸலன் வனசிய ஹல்கா, அவன் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்பதை மறந்து எங்களுக்கு அவன் உதாரணம் கூறுகிறான். கால மையுஹ்யில் இதாம வஹிய ரமீம், இந்த எலும்புகள் உக்கி மண்ணோடு மண்ணானதன் பின்னால் இவற்றை யார் உயிர்ப்பிப்பது என்று கேட்கிறான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாவுக்கு சொல்லுமாறு அல்லாஹு தாலா சொல்கிறான். குல் யுஹ்யீஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, அதனை யார் முதலில் உருவாக்கினானோ அவன் அதனை மீண்டும் உருவாக்கு உருவாக்குவான். வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம், எதனை படைத்தானோ எதனை மீண்டும் உருவாக்க வேண்டுமோ அது பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்திலே அவனிடத்திலே முழுமையாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சூரா யாசீனிலே குறிப்பிடுவதை பார்க்கிறோம்.
எங்களிடத்திலே மறுமை பற்றிய, மறுமையுடைய நிகழ்வுகள் பற்றிய, வெறுமனே மறுமையொன்று ஏற்படும் என்று இஸ்லாம் மிகச் சுருக்கமாக சொல்லவில்லை. மாற்றமாக மறுமையுடைய நிகழ்வுகளை, மறுமையில் மனிதன் எழுப்பப்படுகின்ற போது எவ்வாறு இருப்பான், அதே போன்று மறுமையுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். இது அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த மிகப்பெரிய அருளாக இருக்கிறது. ஏனென்றால் அவை எப்போதும் எங்களது கண்களுக்கு முன்னால் இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் எமது இந்த எமது இந்த உலக வாழ்விலே நாங்கள் சீராக நடப்போம். இந்த மறுமை பற்றிய எண்ணமும் அந்த காட்சிகளும் எங்களது மனக்கண் முன்னால் இருந்தால் நாங்கள் இந்த உலக வாழ்விலே எமது பண்பாடுகள் சீராகும். அதே போன்று இஸ்லாம் அதிகம் அதிகம் மரணத்தை ஞாபகம் ஊட்டுவதை பார்க்கிறோம். நாங்கள் மறுமையோடு ஏன் மரணத்தை சேர்த்து சொல்கிறோம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் மத்தஸ்ஸா, மறுமை நாள் எவ்வாறு எப்போது ஏற்படும் என்று கேட்கிறார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையிலே இருந்த மிகச்சிறிய ஒரு சிறுவனை காட்டி, ஈ ஐஷ் ஹாதா, இந்த சிறுவன் வாழ்வானாக இருந்தால், லம் யுத்ரிக்ஹுல் ஹரமு, அவனுக்கு வயோதிபம் அடைவதற்கு முன்னர் காமத் அலைக்கும் சாஅத்துக்கும், உங்களுக்கான மறுமை உங்களை வந்தடைந்து விடும், உங்களது மரணம் உங்களை வந்தடைந்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களது மரணத்தோடு எங்களது மறுமைக்கான நிகழ்வுகள் ஆரம்பமாகி விடுகிறது என்ற செய்தியை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். அதனால் தான் அதிகமாக மரணத்தை ஞாபகப்படுத்துமாறு இஸ்லாம் எமக்கு வழிகாட்டுவதை பார்க்கிறோம். அக்சிரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், சுகங்களை தவிடு பொடியாக்கக்கூடிய அந்த மரணத்தை நீங்கள் அதிகம் ஞாபகம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபூர்களை தரிசிப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருந்தார்கள். அங்கே இணை வைப்பு உருவாகும் என்பதற்காக தடை செய்திருந்தார்கள். அதனை ஆகுமாக்கினார்கள். ஏனென்றால் அது மறுமையை ஒரு மனிதனுக்கு ஞாபகம் செய்யும். அதனால் அதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னோம், சூரா காஃபிலே சூரா காஃபிலே அல்லாஹு தாலா மறுமையை பற்றி பேசுகிறான். சூரா காஃபிலே மரணித்த வறண்ட பூமியை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்ற போது, அந்த பூமியை மலைகளை பொழிவித்து நாங்கள் செழிப்பாக ஆக்குகிறோம் என்று சொல்லிவிட்டு, கதாலிக்கல் ஹுரூஜ், அவ்வாறுதான் நீங்கள் மீண்டும் எழுப்பாட்டப்படுவீர்கள். மறுமைக்கு நீங்கள் இந்த பூமியிலிருந்து மறுமையின் பக்கம் வெளியாகுவீர்கள் என்ற செய்தியை சொல்லி எங்களை மறுமையின் பக்கம் அல்லாஹு தாலா எமது கவனத்தை திருப்புவதை பார்க்கிறோம். இந்த உலகிலே ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அந்த மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அந்த உடலை குளிப்பாட்டி அதற்கு கஃன் செய்து நாங்கள் அடக்கம் செய்கிறோம். ஆனால் எங்களது உயிர் கைப்பற்றப்படுகின்ற போது எமது உயிருக்கு என்ன நடைபெறும் என்பதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அந்த மறுமை ஞாபகத்தோடு நாங்கள் இந்த உலகிலே சீராக வாழ வேண்டும் என்பதற்காக அதனை அதனையும் படம் பிடித்து காட்டுவதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளில் சொல்லியிருக்கிறார்கள். மிகச் சுருக்கமான ஒரு செய்தியை பார்த்து நாங்கள் முடித்துக் கொள்வோம். ஒரு மோசமான மனிதரது உடலில் இருந்து உயிர் பிரிகின்ற போது அந்த மனிதரது இல்ல ஒரு நல்ல மனிதரது உடலிலிருந்து உயிர் பிரிகின்ற போது அந்த நல்ல வார்த்தைகளை சொல்லி மிக இலகுவாக மலக்குமார்கள் அந்த உயிரை கைப்பற்றிக் கொள்கிறார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த உயிரை கைப்பற்றியதன் பின்னால் சுவனத்திலிருந்து கொண்டு வந்த கஃனிலே வைத்து வானத்தின் பக்கம் அந்த உயிரை மலக்குமார்கள் எடுத்துச் செல்கிறார்கள். அந்த உயிர் கடந்து போகின்ற போது மலக்குமார்கள் மாஹாதர் ரூஹத் தய்யிப், இவ்வளவு மனமான ரூஹாக இருக்கிறது, உயிராக இருக்கிறது என்று பேசிக்கொள்கு பேசிக்கொள்கிறார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவர் இந்த உலகிலே வாழுகின்ற போது சொல்லப்பட்ட மிக அழகிய பெயர்களை கொண்டு மலக்குமார்கள் அந்த மனிதர் மனிதரை சொல்வார்கள். அந்த உயிர் ஏழாவது வானம் வரைக்கும் கொண்டு செல்லப்படும். அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா நல்லடியார்களது புத்தகம் பதிவு செய்யப்படுகின்ற விண்ணுலகிலே அவரது ஏட்டை பதிவு செய்யுங்கள் என்று மலக்குமார்களுக்கு சொல்வான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லித் தந்தார்கள். அதே போன்றுதான் ஒரு மோசமான மனிதரது உயிர் கைப்பற்றப்படுகின்ற போது அந்த மனிதருக்கு நரக வேதனையை கொண்டு எச்சரித்தவர்களாக மிக கடுமையாக அவரது உயிர் கைப்பற்றப்படும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். அந்த கைப்பற்றப்பட்ட பின்னர் அந்த உயிரை எடுத்துக்கொண்டு விண்ணுலகத்தை நோக்கி மலக்குமார்கள் செல்வார்கள்.
முதலாவது வானத்திலேயே அந்த ரூஹை வானத்தின் பக்கம் கொண்டு செல்வதற்கு அனுமதி கேட்பார்கள். ஆனால் அவர் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படும். அதனை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா துஃபத்தஹு லஹும் அபுவாபுஸ் ஸமாஇ, அவர்களுக்காக வானத்தின் கதவுகள் திற திறக்கப்படவும் மாட்டாது. வலா யதுகுலூனல் ஜன்னah, அவர்கள் சுவனத்தில் நுழையவும் மாட்டார்கள் என்ற வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். நாங்கள் இரண்டாவது சொன்னது போன்று எனது உயிர்கள் எனது உங்களது உயிர்கள் கைப்பற்றப்படுமாக இருந்தால் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனது உயிர்கள் உங்களது உயிர்கள் கைப்பற்றப்படுமாக இருந்தால் கபருடைய வாழ்க்கையிலே எனது நிலை என்னவாக இருக்கும்? கபருக்கு பின்னால் மஹ்ஷருடைய வாழ்க்கையிலே எனது உங்களது நிலை என்னவாக இருக்கும்? ஏடுகள் கையளிக்கப்படுகின்ற போது எனது உங்களது நிலை என்னவாக இருக்கும்? சிராத்தை கடக்கின்ற போது உங்களது எங்களது எனது நிலை என்னவாக இருக்கும் என்பதை சிந்தித்து இந்த உலகிலே அல்லாஹு தாலா ஏவியவற்றை எடுத்து நடந்து அல்லாஹு தாலா தவிர்த்து தவிர்ந்து கொள்ளுமாறு சொன்னவற்றை முழுமையாக தவிர்ந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மனிதர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. வா ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்.